இப்போல்லாம் அக்காவும் தம்பியும் சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு kitchen பக்கம் வந்துடுறாங்க. பரவாயில்ல, இப்போனாச்சும் அம்மாவோடைய கஷ்டம் புரியுதே பசங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வேலையாக வாங்கிக்கிறது. இன்றைக்கி வந்து எல்லோரும் ஜாலியாக வந்து ஃபன்னாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரெட் சாண்ட்விச் தான் செய்கிறோம். இன்றைக்கி இது செய்யறதுக்கு இவங்க எல்லாரும் எனக்கு ஹெல்ப்புக்கு வந்தாங்க. இவங்க ஹெல்ப் பண்ணுறன்ற பேரில் கிச்சனையே ஒரு ஒரு அலங்காரம் மாதிரி பண்ணி விட்டுட்டாங்க. அதுக்கு எடுத்து ஏற கட்டுறதுக்கே எனக்கு ஒரு மணி நேரம் போல் ஆயிடுச்சு. இந்த பிரெட் சாண்ட்விச் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சீரகம், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற வெஜிடபிள்ஸ் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு மசாலான்னு வந்து பார்த்திங்கன்னா தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள், இது எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பன்னீர் ரோண்டு சீவி விட்டுக்கிட்டு, அது நம்மக்கிட்ட இருந்ததுனால சீவனை, இல்லைன்னா விட்டுடுங்க. கொஞ்சமாக லெமனை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ப்ரெட்டை நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சமாக பட்டரை ஆட் பண்ணிவிட்டு தோசைக்கல்ல பட்டரை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி வச்சுருந்ததை ரெண்டு ப்ரெட்டுக்கும் நடுவில் வச்சுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் பத்தனாம்பால போட்டு எடுத்துட்டா நம்மளுடைய பிரெட் சாண்ட்விச் ரெடி. இதை ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது, எப்படி வரப்போகுதுன்னு தெரியல, இதை செஞ்சு வீணாக தான் ஆக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆயிடுச்சு. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததோட நல்லா டேஸ்ட்டாகவே வந்தது. அதாவது அந்த பட்டரு அந்த ப்ரெட்டு கூட சேரும்போது நல்லா மொறு மொறுன்னு வருன்றது எனக்கு இப்போ தான்ப்பா தெரிஞ்சுது. ஒரு வழியாக பிரெட் சாண்ட்விச் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு ஒரு மினி விலாகில் பார்க்கலாம்.